ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம இப்போ கேரளா மீன் குழம்பு செய்யலாம். அதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்து கழுவி மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூனு உப்பு, கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் போயிட்டு நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம இப்போ நைஸாக அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். வாங்க இப்போ நம்ம எந்த குழம்பு எந்த சட்டியில் நம்ம இப்போ மீன் குழம்பு செய்ய போகிறோமோ அந்த பாத்திரம் வச்சுருக்கலாம். நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ரெண்டு சின்ன வெங்காயம் மூணு இடித்தது வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு கீறி வச்ச பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், கூடவே நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்ச தேங்காய் மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சைப்பழ அளவு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரையும் நம்ம கழுவி ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து தான் இப்போ தான் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு வந்து மீன் குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம மத்தி மீனில் செய்ய போகிறோம். இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நம்மளுடைய குழம்பு வந்து இப்போ கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு ஒரு த மீனை வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ அந்த மீனை போட்டுடலாம். நான் வந்து மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். மத்தி மீனை இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு க தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துருக்கேன். இதில் வந்து சீரகம், சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம். இது கூடவே நம்ம ஒரு மூணு தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ தாளிச்சு தான் நம்ம மீன் குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ மீன் குழம்பு வந்து நம்ம கலக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். மீன் வந்து நம்மளோட மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி மல்லி தலையை தூவி இறக்கிக்கலாம். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. சிம்பிளாக டேஸ்ட்டாக சுவையான மீன் குழம்பு, கேரளா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.